உக்ரைன் யுத்தத்துல கதாநாயகன், அதாவது நேரடி கதாநாயகன் யாரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தான். மறைமுக கதாநாயகனா 1.5 வருஷமா கொடி கட்டி பறந்தது யாரு அப்படின்னா பிரிட்டனோட உளவுத்துறை. அந்த 1.5 வருஷமும் பிரிட்டன் உளவுத்துறை வந்து ஏதோ நியூஸ் ஏஜென்சியோட ஹெட்லைன் மாதிரியே செயல்பட்டுச்சு. பிரிட்டன் உளவுத்துறை சொல்லிருச்சு, பிரிட்டன் உளவுத்துறை சொல்லிருச்சு அப்படின்னு போரோட முக்கியமான நுணுக்கங்களோடு கூட ஏஜென்சிகள் ஃபிளாஷ் பண்ணிக்கிட்டே இருந்தார்கள். அந்த அளவா பிரிட்டனோட உளவுத்துறை உக்ரைன் யுத்தத்துல ஆக்டிவா இருந்துச்சு. அண்ணன் அமெரிக்காவே தோத்து போற அளவுக்கு வாரத்துல 2 நாள் அண்ணன் அமெரிக்கா ஆப்சண்ட் ஆனா அன்னைக்கு கூட ஆப்சண்ட் ஆகாம அப்டேட் கொடுத்துட்டு இருந்த ஆட்கள் பிரிட்டன். அதுக்கப்புறம் எங்க போனாங்க? என்னைக்கு ரஷ்யா இங்கே பாரு ஒரே மிசைல் தான் பெரும் சுனாமி வந்து பிரிட்டனே காணாம போயிருன்னு சொன்னுச்சோ அதுல இருந்து படிப்படியா அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சார்கள். அதுக்கப்புறம் பெரிய அளவுல வாசிக்கிறதே விட்டுட்டார்கள். சரி, அந்த பிரிட்டன் ஆக்ரோஷமா செயல்பட்டுச்சுல அந்த காலகட்டத்துல பிரிட்டன் ஆயுதங்களை எவ்வளவு தூரம் பம்ப் பண்ணுச்சு அப்படின்னு தான் பிரிட்டன் பெரிய அளவுல சொன்னது. ஃபைட்டர் ஜெட் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார்கள். ஃபைட்டர் ஜெட்டுக்கு பயிற்சி கொடுத்து அதுக்கப்புறம் ஃபைட்டர் ஜெட்டை கையில கொடுப்போம்னாங்க. பயிற்சி எவ்வளோ நாள் ஆகும்னா 1.5 வருஷம் ஆகும் அப்படின்னு அசால்ட்டா சொன்னார்கள். அதுக்கப்புறம் 1.5 வருஷம் ஓடி போனப்பாடு கேட்டப்ப ஃபைட்டர் ஜெட்டு உக்ரைன் பிரிட்டன் இணைந்து கூட்டு தயாரிப்பா வடிவமைச்சு நாங்க கொண்டு வருவோம் களத்துக்கு, அந்த ஃபைட்டர் ஜெட்டு உக்ரைன்ல காப்பாத்தும், ரஷ்யாவை செதறடிக்கும்னாங்க. அடப்பாவிகளா, அப்ப ஃபைட்டர் ஜெட் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு, கொடுக்கலையாவா, நாங்க தான் கம்பெனி செஞ்சே தரப்போறோமே கூட்டு தயாரிப்புல, உக்ரைனோட நீண்ட கால கனவு, நீண்ட கால பாதுகாப்பை பிரிட்டன் உறுதி செஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. என்ன தப்பி தவறி அங்க பைடன் இல்லாம ட்ரம்ப் இருந்தா கிளி கிளின்னு கிழிச்சிருப்பார். பைடனா இருக்க கண்டு கரும என்னமோ சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி பொறுமையா கடந்து போயிட்டாரு. பிரிட்டன் அவ்வளவு கேவலமா இங்க செயல்பட்டுச்சு. இப்ப நிலைமை என்ன அப்படிங்கிறதான். இப்ப டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்தவரை உடனடியாக நிறுத்திடுவார். அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தோற்றம். வந்து நிறுத்தலைன்னா அது வேற விஷயம். ஆனா அப்படி நிறுத்தினது மட்டும் இல்லாம பெரிய அளவுல நேட்டோல இருந்து வெளியேறுவாரா, இல்ல நேட்டோவோட நிதியை குறைப்பாரா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. இப்படி ஸ்தம்பிச்சு போயிருக்கும்போது பிரிட்டன் நான் வீரர்களே அனுப்புறேன், எங்க உக்ரைனுக்குள்ள இராணுவ வீரர்களே அனுப்புவோம் அப்படின்ட்டாங்க. யாரு மன்னர் சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்டா, மன்னருக்கும் மன்னர் போரிஸ் ஜான்சன் சொல்லிட்டார். ஏன் அப்படின்னா எல்லா மரபுகளையும் உடைச்சு கடைசியில தன் பதவியும் உடைஞ்சு வீட்டுல உட்கார்ந்துருக்காருல்ல, அதனால பிரிட்டன் மன்னருக்கே மன்னர்னு சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. திடீர்னு அவர் தான் பதவி விட்டு விலகிறேன் பாரு. என்னன்னு கேட்டா, எனக்கு புள்ள குட்டியெல்லாம் ஜாஸ்தி, நீங்க கொடுக்குற சம்பளம் எனக்கு பத்தலை, தனியா வேலை பார்த்தாலே நான் எவ்வளவு சம்பாதிப்பேன் அப்படிம்பாரு. ஏடா ஒரு காலத்துல உலகத்தையே ஆண்ட நாட்டோட பிரதமருக்கு சம்பளம் பத்தலையா அப்படின்னு ஊரே காரி துப்புனதுக்கு அப்புறம் சம்பளத்தை கூட்டினாங்களா என்னெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் பதவி விட்டு போகலை.
இந்த மாதிரி பல சர்ச்சைக்கு மன்னன் தான். அதனால தான் மன்னருக்கே மன்னன். அந்த மன்னர் இப்ப பதவியிலலாம் இல்லை. ஆனா அவர் தான் சொல்லியிருக்காரு, பிரிட்டனோட வீரர்கள் உக்ரைனுக்குள்ள இறங்குவார்கள். ட்ரம்ப் தப்பு செஞ்சுட்டு போறனால நாங்க வேடிக்கை பார்க்க முடியாது, முழு அளவுல சப்போர்ட் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு ஆத்து ஆத்துன்னு ஆத்திருக்காரு. சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா பிரிட்டனால பண்ண முடியாது. இதை நம்ம சொல்லலை, பிரிட்டனோட கூட்டுப்படை தளபதியே சொல்லியிருக்காரு. பிரிட்டன் இன்னைக்கு உள்ள நிலைமையில ஒரு சின்ன யுத்தத்தை கூட சமாளிக்க முடியாது. எங்கிட்டு கடல் தாண்டி போய் சமாளிக்க போறோம்? நம்ம பகுதிகளை காப்பாத்துறதே பெரும் சிரமமா இருக்கு. டிஃபென்ஸுக்கு பட்ஜெட்டை கூட்டுங்க அப்படின்னு சொன்னார். எப்ப 1.5 வருஷம் முன்னாடியே அவர் சொல்லிட்டு போயிட்டார். அடுத்து அங்க உள்ள ஏஜென்சிகள்லாம் சொன்னது, முதல்ல டிஃபென்ஸ்க்கு பட்ஜெட் கூட்டுறதுலாம் ரெண்டாவது, ஆட்களே பற்றாக்குறையில் தான் தவிக்குது தெரியுமா? உலகம் பூரா ஒண்ணு நம்ம எந்த பெரிய ஆப்ரேஷன்களையும் ஆப்ரேட் பண்றது இல்லை. ஏதோ அமெரிக்கா பின்னாடியே போய் நிக்கிறனால நம்மளையும் ஒரு பெரிய நாடா இன்னமும் உலகம் நம்பிக்கிட்டு இருக்குங்கிறதா யதார்த்தமான நிலைமை. ஆனா அந்த அந்தஸ்துல நம்ம இருக்கமானா இல்லை அப்படின்னு அங்க உள்ள ஏஜென்சிகளே கழுவி ஊத்துனார்கள். இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு தான் இப்ப போரிஸ் ஜான்சன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அவர் முடிவு எடுத்துட்டா வீரர்கள் கிளம்பி வந்துருவார்களான்னு கேட்டா இல்ல. ஒருவேளை முடிவெடுக்கிற இடத்துக்கு போறதுக்காக இப்படி பேசுறாரான்னு கேட்டா அதுவும் தெரியல. சரி, போய் கையெழுத்த போட்டோன்னே பிரிட்டன் கிளம்பி போயிட முடியுமானா முடியாது. அமெரிக்கா இல்லாம பிரிட்டனால எங்கேயும் எதையும் சாதிக்க முடியாதுங்கிறதான் சமகாலத்தோட நிலைமை. அமெரிக்கா பொறுத்தவரையும் உக்ரைன் யுத்தத்துல ஃபோக்கஸ் பண்ணாது. அமெரிக்கா ஈரான், சீனா அப்படின்னு அந்த பக்கம் போகும்போது பட்டுன்னு இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் நானா விட்டேன். சரி விட்டா என்னப்பா, அது அன்னைக்கு இன்னைக்கு இங்கே போறேன்ப்பா உலகத்தை காப்பாத்தேன்னு கிளம்பி வர்றது மட்டும்தான் பிரிட்டன் கையில இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். போரிஸ் ஜான்சன் சொல்றது ஒட்டு மொத்தமா அவர் எவ்வளவோ கூத்து கோமாளித்தனத்தை பண்ணியிருக்காரு அரசியல்ல. அதுல இதையும் சேர்த்து எழுதிக்க வேண்டியதுதான். இப்ப என்ன கெட்டு போச்சு? நன்றி, வணக்கம்.